லேடிஸ்க்கெல்லாம் யார் சார் பட்னினாக்கா சோறு போடுவாங்க? யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, கேப்டன் சார் வந்து அங்க சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க,
எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போடுங்க, வயிறார சாப்பிடட்டும்.
அந்த சாப்பாடு சாப்பிடும்போது எனக்கு கடவுளை பார்த்த மாதிரியே இருந்தது. என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு கவனிப்பு, அன்னதானம் தானேன்ற மாதிரியான சாப்பாடு எனக்கு கிடைக்கல சார். அங்க அவ்வளவு மரியாதையான சாப்பாடு கொடுத்தாங்க.
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுறாரு. சாந்தமான மனுஷன்.
இன்ன வரைக்கும் அந்த பிரமிப்பு போகவே மாட்டேன். அவரை பத்தி பேசும்போதெல்லாம் நான் அழறேன், அவரை பத்தி பேசும்போதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி வருதுன்னா இதுதான் சார் ஹீரோ, இவரை மிஞ்சின யார் ஹீரோவுமே கிடையாது.
சத்தியம் പറയാ സാറേ, நீங்க ரியல் கேப்டன் சாரே.
பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். இது எது வந்தாலும் முதல்ல அங்கே 1000 பேர் அந்த அட்மாஸ்பியர்ல நின்னாலும் இறங்கி போய் நின்று உள்ள பூந்த கும்பலுக்குள்ள பூந்து அடிக்கிற முதல் ஆள் இவர் தான். வெட்டி மடிச்சு கட்டிட்டு அந்த நாக்கை மடிச்சுட்டு உள்ளே இறங்கிட்டு வர, அந்த நாக்கு மடிக்கிறதுன்றதெல்லாம் அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை.